بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தொழுகை என்பது இஸ்லாத்தின் இரண்டாவது தூணாக இருக்கிறது. கலிமா சொன்ன பிறகு நம் மீது கடமையாகக்கூடிய முதல் வணக்கம், ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய ஒரு வணக்கம். இந்த தொழுகைதான் நமக்கும் காஃபிர்களுக்கும் மத்தியிலே ஒரு வேறுபாடாக டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. எவன் இந்த தொழுகை எனும் இபாதத்தை செயல் ரீதியாகவே விட்டுவிடுகிறானோ, புறக்கணித்து விடுகிறானோ, அவன் காஃபிராகி விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த தொழுகையை சரியான வழிமுறைப்படி நாம் தொழ வேண்டும். அந்த வழிமுறையை நபி வழிப்படி தொழுகையுடைய முறையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல வெளிப்படையாக அந்த இபாதத்தை சரியாக முறையாக செய்வதோடு உள்ளட்சத்தோடு அந்த இபாதத்தை நாம் முழு ஈடுபாடோடு செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த இபாதத் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். எவ்வளவு உள்ளட்சத்தோடு நாம் தொழுவோமோ அந்த அளவிற்கு அந்த இபாதத்துக்கான நற்கூலி அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ளட்சத்தோடு தொழுகையில் முழு கவனத்தோடு ஈடுபாடோடு தொழக்கூடிய மக்களை புகழ்ந்து பேசும் பொழுது முஃமினூன் அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்களிலே சொல்கிறான், قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. இறை விசுவாசிகள், நம்பிக்கை கொண்டவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், அவர்களோ தொழுகையில் உள்ளட்சம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஹுஷு, அதே போல் ஹுது என்று சொல்வோம். ஹுஷு ஹுது என்று சொன்னால் உள்ளட்சத்தோடு தொழுவது, ஈடுபாடோடு தொழுவது, அமைதியோடு, அவசரம் இல்லாமல் அந்த இபாதத்திலே ஒரு அமைதியை உணரும் நிலையிலே ஒரு அமைதியோடு இத்மினானோடு தொழுவதுதான் ஹுஷு மற்றும் ஹுது எனப்படும். எனவே நம்முடைய தொழுகையில் அமைதி இருக்க வேண்டும், உள்ளட்சம் இருக்க வேண்டும், பணிவு இருக்க வேண்டும். அந்த ஹுஷு ஹுது இதுதான் நம்முடைய தொழுகை என்கிற இபாதத்தின் உயிரோட்டம்.
வெளிப்படையாக அந்த தொழுகையுடைய வழிமுறை நபி வழிப்படி அவசியம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் பிதஅத்தாக அது மாறிவிடும். அதே நேரத்திலே அந்த தொழுகையுடைய ரூஹ், உயிர், அந்த ஹுஷு ஹுது தான். எனவே அன்பானவர்களே, ஹுஷு ஹுதுவோடு தொழுவது இறை விசுவாசிகளுடைய அம்சமாகவும், அதே தொழுகையில் நின்றால் தொழுகையில் இல்லை கவனம் மற்ற எல்லா விஷயங்களில் இருப்பது. தொழுகையில் நின்றால் ஒரு அமைதி கிடையாது, அவசரம். தொழுகையில் நின்றால் ஒரு ஈடுபாடு கிடையாது, மாறாக ஏதாவது ஒரு செயலை செய்து கொண்டே இருப்பது, சோம்பல் தனத்தோடு நிற்பது, இது எல்லாமே இறை விசுவாசிகளுடைய அம்சம் கிடையாது. இது முனாஃபிகீன்களுடைய ஒரு தன்மையாக குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா யுராஊன அன்னாஸ். இந்த முனாஃபிகீன்கள் தொழுகைக்காக நின்றால் சோம்பல் தனத்தோடு லேசியாக நிற்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதேபோல்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இடத்திலே சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். பொடுபோக்காக தொழக்கூடிய அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான். முஃபஸிரீன்கள், குர்ஆனுடைய வசனங்களுக்கு தஃப்சீர் சொல்லக்கூடிய, விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்களுடைய கூற்றுப்படி இந்த வசனமும் முனாஃபிகீன்கள் பற்றி பேசக்கூடிய வசனம். எனவே பொடுபோக்காக அவர்கள் தொழுவார்கள். எனவே பொடுபோக்காக சோம்பல் தனத்தோடு லேசினஸோடு தொழுவது இது முனாஃபிகீன்களுடைய தன்மை. இறை விசுவாசிகள் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் சொன்ன உடனே அல்லாஹுவுக்கு முன்னால் நிற்கிறேன் என்கிற சிந்தனையோடு, உள்ளட்சத்தோடு, அமைதியோடு, பணிவோடு நின்று தொழ வேண்டும். இதுதான் இறை விசுவாசிகளுடைய அடையாளம். எனவே அன்பானவர்களே, உள்ளட்சம் ஹுஷு ஹுது நம்முடைய தொழுகையில் எவ்வளவு இருக்குமோ அதே அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே இந்த தொழுகைக்கான கூலி என்பது எழுதப்படும். சில பேர் தொழுவார்கள், அந்த தொழுகையில் அவர்கள் உள்ளட்சத்தோடு இருந்தால், முறையாக சரியாக தொழுதால் அல்லாஹ் பரிபூர்ணமான கூலி கொடுப்பான் தொழுகைக்கு. சில பேர் தொழுவார்கள், ஆனால் அவர்களுக்கு பாதி நன்மை எழுதப்படும், தொழுகையுடைய பாதி நன்மை. சில பேர் தொழுவார்கள், அவர்களுக்கு மூன்றில் ஒரு பகுதி நன்மை தான் கிடைக்கும், இரண்டு பகுதி இழந்து விடுவார்கள். சில பேர் தொழுவார்கள், நான்கில் ஒரு பகுதி நன்மை தான் கிடைக்கும், மூன்று பகுதி நன்மையை இழந்து விடுவார்கள். சில பேர் தொழுவார்கள், ஐந்தில் ஒரு பகுதி நன்மை தான் கிடைக்கும், நான்கு பகுதி நன்மைகளை இழந்து விடுவார்கள். சில பேர் தொழுவார்கள் ஆறில் ஒரு பகுதி, சில பேர் தொழுவார்கள் ஏழில் ஒரு பகுதி, சில பேர் தொழுவார்கள் 8 மடங்கு நன்மையில் ஒரு பகுதி தான் கிடைக்கும். 8இல் ஒரு பகுதி சில பேர் தொழுவார்கள், 9இல் ஒரு பகுதி சில பேர் தொழுவார்கள், 10இல் ஒரு பகுதி தான் அவர்கள் கிடைக்கும். 9 பகுதிகள் இழந்து விடுவார்கள். இது எல்லாமே ரசூல் அவர்கள் சொன்ன விஷயம், இது ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம். இது எல்லாமே என்னது? ஹுஷு ஹுதுவை பொறுத்து. ஹுஷு ஹுது இல்லை என்று சொன்னால் அப்படியே அந்த தொழுகை நன்மை என்பது குறைந்துவிடும். ஹுஷு ஹுது இருந்தால் பரிபூர்ணமான கூலி நமக்கு கிடைக்கும். எனவே கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தொழுகையிலே உள்ளட்சம் இருக்க வேண்டும், ஹுஷு ஹுது இருக்க வேண்டும். அதற்கு சில வழிகளை குர்ஆன் ஹதீஸ் ஒளியிலே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஹுஷு ஹுதுவோடு இபாதத் செய்வதற்கு சில வழிகள். அதில் முதலாவது வழி என்ன? முதல் விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற அந்த சிந்தனையோடு தொழுவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொன்னார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனித ரூபத்தில் வந்து இஹ்சான் என்றால் என்ன என்று கேட்டபொழுது ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இஹ்சான் என்றால் அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தரா ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக். நீ அல்லாஹ்வை பார்ப்பது போல் அல்லது அல்லாஹ் உன்னை பார்க்கிறான் என்கிற அந்த சிந்தனையோடு அவனை நீ வணங்குவது. எனவே அல்லாஹ்வை வணங்கினால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த சிந்தனையோடு வணங்குவதுதான் இஹ்சான் என்று மார்க்கத்தின் உயர்ந்த படித்தரத்துக்கு அந்த பெயர் இஹ்சான் என்பது. அதற்கு ரசூல் அவர்கள் விளக்கம் தருகிறார்கள். எனவே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுக்கு முன்னால் அல்லாஹ்வின் முன்னிலையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்கிற அந்த சிந்தனை வந்துவிட்டால் நிச்சயமாக நம்முடைய கவனம் தொழுகையில் இருக்கும். எனவே அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறோம், அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து ஒவ்வொரு தொழுகையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அல்லாஹ் மிக உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன், வல்லமை மிக்கவன், அவன்தான் ரப்பு, அவன்தான் படைப்பாளன், நான் ஒரு அடியான், நான் ஒரு அடிமை, அப்து என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹு அக்பர் என்று ஆரம்பித்ததிலிருந்து கடைசி வரை கவனித்து பாருங்கள். தொழுகையில் நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை அல்லது நம்முடைய செயல்பாடுகளை அல்லாஹ்வை ரப்பாகவும் தன்னை ஒரு அடிமையாகவும் நாம் வெளிப்படுத்துகிறோம் அந்த சமயத்திலே. எனவே அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் இருக்கிறேன், ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹ்வை தான் போற்றி புகழ்கிறேன் என்பதை நாம் கவனத்தில் கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னால் எப்படி நிற்போம்? ஒரு எஜமானுக்கு முன்னால் ஒரு வேலைக்காரன் எப்படி நிற்பான் யோசித்து பாருங்கள். ஒரு பிரின்சிபலுக்கு முன்னால் ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி நிற்பான்? அப்படி இருக்க படைப்பாளனுக்கு முன்னால் நாம் தொழுகையில் இருக்கிறோம். எனவே முழு கவனத்தோடு ஹுஷு ஹுதுவோடு நாம் நிற்க வேண்டும். அல்லாஹ் கண்காணிக்கிறான் என்கிற அந்த சிந்தனை எப்போதும் இருக்க வேண்டும்.
எனவேதான் அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், கஸ்ஸம்து ஸலாத பைனி வ பைன அப்தி, தொழுகையை நான் எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியிலே பாதி பாதியாக பிரித்து கொண்டேன் என்று சூரத்துல் ஃபாத்திஹாவை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். சூரத்துல் ஃபாத்திஹாவை அல்லாஹ் தனக்கும் அடியானுக்கும் மத்தியிலே பாதி பாதியாக பிரித்து கொண்டான். எனவே அடியார் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஹமிதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்தான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், அஸ்னா அலைய அப்தி, என் அடியான் என்னை புகழ்ந்தான். மாலிகி யௌமித்தீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், மஜ்ஜதனி அப்தி, என் அடியான் என்னை மகிமைப்படுத்தினான். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன். அடுத்தடுத்த வசனங்களை அடியார் சொல்லும் பொழுது ஒவ்வொரு வசனத்துக்கும் அல்லாஹ் பதில் சொல்கிறான், ஹதா பைனி வ பைன அப்தி வலி அப்தி மா சஅல், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் உள்ள விஷயம், என் அடியான் கேட்பதை நான் கொடுப்பேன். எனவே அல்லாஹ்வோடு நாம் பேசுகிறோம், அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறோம், அல்லாஹ்வோடு உரையாடுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த சிந்தனை தொழுகையில் நாம் எப்போதும் கொண்டு வருவோமேயானால் உள்ளட்சத்தோடு ஹுஷு ஹுதுவோடு தொழ முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே ஹுஷு ஹுதுவோடு தொழுவதற்கு வேறு என்ன வழிமுறைகள் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஹுஷு ஹுதுவோடு உள்ளட்சத்தோடு தொழுகையில் முழு ஈடுபாடோடு தொழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.